கடவுளின் ஆவியும் கயவனின் ஆவியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் ஆவியும் கயவனின் ஆவியும். கடவுளுடைய ஆவி கேட்கிறார், என்னை யாரென்று மக்கள் சொல்லுகின்ற பொழுது நீர் உயிருள்ள கடவுளுடைய மகன் மெசியா என்று சொல்லுகிறார். ஒரு நற்செய்தியில் வாசிக்கின்ற பொழுது இதை வெளிப்படுத்தி தந்தையே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அப்ப தூய ஆவியின் வழியாக இயேசு யார் என்பதை பேதுரு சொல்லும்படியாக தூய ஆவியானவர் அங்கே செயல்பட்டார். தூய ஆவியானவர், தந்தையின் ஆவியானவர் அந்த நேரத்திலே பேதுருக்குள் இறங்கியபடினாலே, பேதுருவை ஆட்கொண்டபடினாலே அவர் சொல்லுகிறார், நீர் உயிருள்ள கடவுளுடைய மகன், நீர் மெசியா என்று சொல்லுகிறார். ஏன்னா அப்ப நிலைவரமான ஆவியானவர் கிடையாது. நிலைவரமான ஆவியார் பெந்தகோஸ்துக்கு தருகிற நிலைவரமான ஆவியார் எப்போ தரப்பட்டார்? இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பிறகு அந்த 10 நாட்களுக்கு பிறகுதான் அவர்கள் மாடியை அனுபவத்தின் வழியாக பெற்றுக்கொண்டார்கள். அடுத்தபடியாக பார்க்கிறோம், கொஞ்ச நேரத்திலே வந்து இயேசு கிறிஸ்து தான் பாடுபட வேண்டும், மூப்பர்களால் கையளிக்கப்பட வேண்டும், சிலுவை மரணத்தை உள்ளாக்கப்பட வேண்டும், மரிக்க வேண்டும், மூன்றாம் நாள் உயிர்க்க வேண்டும் என்று தன் பாடுகளை மரணத்தை சொல்லுகின்ற பொழுது விஷனப்பட்டு, ஆண்டவரே இது உமக்கு இது வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதனாலதான் அவரை பார்த்து சொன்னார், போ சாத்தானே அப்பாலே, கண்முன் இல்லாதே. ஏன்னா அப்ப பேசியது கயவனுடைய ஆவி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே. ஆனால் நீங்கள் நானும் பாக்கியம் பெற்றவர்கள். நிலைவரமான ஆவியை பொழிகிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கயவனின் ஆவி, தீயவனின் ஆவி, தீமையின் ஆவி நம்மை ஆட்கொள்ள விடாமல் ஆண்டவர் இது நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 37 வாசிப்பது போல அந்த விசுவாசம் வழியாக நிலைவரமான ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுது இயேசுவை இந்த உலகத்திற்கு உயிருள்ள கடவுளுடைய மகன், மீட்பர், மெசியா, போதகர் என்று நீங்கள் நான் அறிக்கை செய்ய முடியும். அத்தை அறிக்கை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். தீயவனுக்கு இடம் கூடாத வாழ்க்கையை நாம் ஆக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.